Hi friends, summer leave விட்டாச்சு. குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்களா? அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு கேட்குறாங்களா? நல்லா ஈஸியான ஒரு சூப்பரான டேஸ்டியான Banana ice cream எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பழுத்த வாழைப்பழமாக ஒரு அஞ்சாறு வாழைப்பழம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஃப்ரீஸ் பண்ண வாழைப்பழம், டேஸ்ட்டுக்காக நான் இன்றைக்கி பீனட் பட்டரும் அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்காக மில்க் மேடும் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் பாலும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி க்ரீமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. க்ரீமாக அரைச்சிட்டு ஒரு கண்டெய்னரில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஒரு எயிட் ஹவர்ஸ் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி டேஸ்ட்டுக்காக சாக்கோ சிப்ஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நட்ஸ் எந்த எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எயிட் ஹவர்ஸ் கழித்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா அட்டகாசமான நல்லா க்ரீமியான Banana ice cream ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி அது மேலே சாக்கோ சிப்ஸ் தாங்க தூவி விடுறேன். அவ்வளோதான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாய்.